Salem G A Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு வீட்டு மனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா, சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டத்தில் பாகல்பட்டிங்கிற ஊரை ஒட்டி இருக்கிற மாங்கனி நகரில் அமைஞ்சிருக்கு. பாகல்பட்டி ஊரை ஒட்டியே இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த வீட்டுமனை தான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் ஆயிரம் சதுரடிகள் கொண்டது. இருபது அடி அகலமும் ஐம்பது அடி நீளமும் கொண்ட வீட்டுமனை. இந்த வீட்டுமனையை சுற்றியும் நிறைய வீடுகள் அமைஞ்சிருக்கு. வீட்டுமனை பிரிவு தாரோட ஒட்டி அமைஞ்சிருக்கு. ஆனால் வீட்டுமனை பிரிவுக்குள்ளே மண் ரோடு தான் இருக்குது. சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கு. சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் இருக்கிற பெரியார் யூனிவர்சிட்டிக்கு இந்த வீட்டுமனை பிரிவிலிருந்து நேராக தார் ரோடு வசதி இருக்குது. இங்கேருந்து பெரியார் யூனிவர்சிட்டிக்கு ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கும். இந்த வீட்டுமனையோட விலை பார்த்தோம்னா, ஒரு சதுர அடியோட விலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலை விலை பேசும்போது கணிசமாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீட்டுமனை பிடிச்சிருந்தா, இந்த வீட்டுமனையை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.